இந்த தேர்தலுக்கு முன்னால அனுரகுமார திசாநாயக்க அவர்களை அனுபவம் இல்லாதவர்கள், அதே போன்று இவர்கள் பழக்கம் இல்லாதவர்கள், இவர்களுக்கு அரசாங்கத்தை கொடுத்து ஒரு பிரயோசனமும் இல்லை அப்படின்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கூட்டங்கள் வந்து கத்திக்கொண்டே இருந்தாங்க. அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கூட்டத்தை நீங்க பாத்தீங்களாக இருந்தா எல் போர்டு எல்லாம் கொண்டு வந்து மீடியாவுக்கு முன்னால இவர்கள்லாம் எல் போர்டு, இப்ப வந்துட்டு இவங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள், உங்களுக்கு தெரியாத நீங்க வந்துட்டு இந்த அங்கிள்கிட்ட கேளுங்க, இந்த தாத்தா கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி பலவிதமான நக்கலான விஷயங்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் செய்து கொண்டிருந்தாங்க. இப்போ இந்த பழக்கம் இல்லாதவங்க, இந்த அனுபவம் இல்லாதவங்கன்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்களோட கூட்டம் சொன்னாங்க தானே, எல்போர்ட்காரவங்க இவங்களுக்கெல்லாம் அரசியல்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொன்னாங்க. இப்படியாப்பட்ட சொன்ன எல்போர்ட்காரர்கள், இந்த அனுபவம் இல்லாதவர்கள் அரசாங்கத்தை அமைச்சு முடிச்சிட்டாங்க. ஆனா தேசிய பட்டியலில் கிடைச்ச 2 சீட்டுக்கு யாரை வைக்கிறதுன்னு சொல்லி இந்த எல்போர்ட் படிச்சு கொடுக்குற தாத்தாமாருக்கு இன்னும் தெரியாம போயிடுச்சு. அதே போன்று அனுபவம் உள்ளவர்கள், அது பழக்கம் உள்ளவர்கள் எல்லாம் சொன்னாங்க, இவங்களுக்கு பழக்கம் இல்லை அனுபவம் இல்லைன்னு சொன்னாங்க. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூட்டம் அவங்களுக்கு 5 சீட் தேசிய பட்டியலில் கிடைச்சிச்சு. அந்த 5 சீட்டுக்கு யாரை கொண்டு வரதுன்னு கூட தெரியாம அவங்க தடமாறி கொண்டிருக்கிறாங்க. இப்போ சும்மா யோசிச்சு பாருங்க, சிலிண்டர் வெடிச்சிருச்சு. எப்படி தெரியுமா? இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய புதிய ஜனநாயக முன்னணி என்ற கட்சி இருந்துச்சு, கேஸ் சிலிண்டர்ல கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இப்ப இதுக்கு 2 சீட் கிடைச்சிருச்சு. இந்த 2 சீட்டுல ஒரு சீட் வந்துட்டு ரவி கருணாநாயக் அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கெசட் எல்லாம் வெளியிட்டாங்க. இப்ப இந்த கெசட் எதன் மூலமாக வெளியிடப்பட்டுச்சுன்னு சொன்னா, ரவி கருணாநாயக் அவர்கள் தான் அந்த ஒரு சீட்டுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு போயிட்டு அந்த கட்சியினுடைய செயலாளர் போய் எழுத்து மூலமாக கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கடிதத்தின் மூலமாகத்தான் அந்த கெசட் வெளியாகி இருந்துச்சு. இப்ப அந்த விஷயம் வெளியால வந்ததுக்கு பிறகு இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, என்னுடைய அனுமதி இல்லாம தான் இது நடந்துச்சு, எனக்கு இந்த விஷயங்கள் தெரியாது, எனக்கு தெரியாம இந்த விஷயங்கள் நடத்தினாங்க, அதனால நான் இதுக்கு சேர்க்க மாட்டேன், இதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் குழப்பத்தில் இருக்கிறாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ஒரு சீட் இருக்குது. இப்ப கெசட் வெளியாயினா அது அவருக்கு தான் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இன்னும் ஒரு சீட் இருக்குது. அப்ப அந்த சீட்டுக்கு யாரை தெரிவு செய்யணும் அப்படின்ற ஒரு குழப்பம் போயிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் ரவி கருணாநாயக் அவர்கள் கேட்கிறாங்க என்னன்னு சொன்னா, நாம் வந்து பாராளுமன்றத்துக்கு போனா ஐக்கிய தேசிய கட்சிக்கு நல்லதுதான் நடக்குமோ தவிர கெட்டதும் நடக்காதே, அப்ப எதுக்காக நீங்க தடமாறுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு அந்த கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இந்த சந்தர்ப்பத்துல கடைசியா ஒரு சீட் இருக்குதே, அந்த சீட்டுக்கு யாரை கொண்டு வரது அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்களாக இருந்தா இவங்க ஐடியா போட்டிருக்கிறாங்க, ஒரு இதொண்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, தினேஷ் குணவர்தன முன்னாள் பிரதமராக இருந்தார் தினேஷ் குணவர்தன அவர்களை கொண்டு வந்து வைக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா காஞ்சன விஜயசேகர ஏற்கனவே இந்த பெட்ரோல் எல்லாம் போலினாக்கி மக்களுக்கு இல்லாத பிரச்சனையெல்லாம் படுத்தி வச்சிருந்தாரு காஞ்சன விஜயசேகர, அவரை கொண்டு வந்து வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு என்னது யோசனை ஒன்று முன் வச்சிருக்கிறாங்க. அதே போன்று இன்னொருத்தர் வந்திருக்க யார் சொன்னா நிமால் லன்சா அவர்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்த கிட்டத்துல வந்துட்டு நம்மட மீகமுயில ஒரு ஓஐசி வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எதுக்காகன்னு சொன்னா இந்த போஸ்டர்கள் எல்லா போஸ்டரையும் கலட்டு, ஆனா இந்த நிமல் லன்சாட போஸ்டரை மட்டும் கலட்டாது அப்படின்னு சொல்லி ஒரு ஓஐசி சொல்லியிருந்தார். அதன் மூலமாக அங்க சண்டையெல்லாம் வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்ப அந்த லன்சாவை என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு யோசனை வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு சீட்டுக்கு இந்த 3 பேர்ல யாரை போடுறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு, இந்த யாரை போடுறதுன்ற கூட்டத்துக்கு ஒரு கூட்டம் ஒன்று கூட்டி தான் செஞ்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துல தினேஷ் குணவர்தன் அவர்கள் பங்கு பெற்றல. இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, தினேஷ் குணவர்தன் அவர்களுடைய ஆலோசனையோட அடுத்தவங்களை என்ன செய்வோம், நம்ம இதுல இந்த சீட்டுக்கு வைப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொண்டிருக்காரு. அப்ப தேசிய பட்டியல்ல சண்டை பிடிக்கிறாங்க, ஏசி கொள்றாங்க, அடிபடி பட்டு கொள்றாங்க, இனி என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில் அது இருக்குது. சரி, நம்ம அந்த பக்கம் அது ஒரு சைட்ல இருக்கட்டும், அது பெண்டிங்ல வச்சுக்கொள்வோம். இப்போ நாங்க எஸ்ஜேபிக்குள்ள வந்தோம்னு சொன்னா, அதாவது சமகி ஜனபல வேகேன்னு சொல்லக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ள வந்தமாக இருந்தா சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியில 5 சீட் கிடைச்சிருந்துச்சு. இந்த 5 சீட்டுக்குள்ள யாரை போடுறது அப்படின்ற ஒரு முடிவுல வந்துட்டு 10 பேர் வந்துட்டு யோசனையா முன்வைக்கப்பட்டிருக்குது. இதற்கிடையில வந்துட்டு ரோஹண லக்ஷ்மண் அவர்களுடைய பேர் வந்துட்டு இந்த அவர்களுடைய பட்டியல் பேர்ல இருந்துட்டு கழிச்சு வச்சுட்டாங்க. கழிச்சு வச்சுட்டு இப்ப யோசனை வச்சிருக்கிறாங்க. யாராருக்கு தெரியுமா இந்த 5 சீட்டுக்கு யாராரு தெரியுமா? ரஞ்சித் மத்தும பண்டார வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னா இம்தியாஸ் பாக்கீர் மக்கார் இதுக்குள்ள இருக்கிறாரு. அதே மாதிரி டலஸ் அழக பெருமாள் அதுக்குள்ள இருக்கிறாரு. GL Peiris இதுக்குள்ள இருக்கிறாரு. திஸ்ஸாத்த நாயக் இதுக்குள்ள இருக்கிறாரு. லக்ஷ்மண் கிரியல்ல இதுக்குள்ள இருக்கிறாரு. ரோஹன் லக்ஷ்மண் பியதாச இதுக்குள்ள இருக்கிறார். அதே போன்று டிரான் விக்ரமசிங் அவர்கள் இதுக்குள்ள இருக்கிறார். அதே மாதிரி மனோ கணேசன் உங்களுக்கு தெரியும் தானே, மனோ கணேசன் இதுக்குள்ள இருக்கிறார். அதே போன்று சுஜீவ சேனசிங்கன்னு சொல்லக்கூடிய 10 பேருடைய பெயர் இந்த பட்டியல்ல இருக்குது. இதுக்குள்ள யாரை கொண்டு வந்து வைக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் கொண்டு எஸ்ஜேபிக்குள்ள இருக்குது. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, அனுபவம் இல்லாதவங்க பழக்கம் இல்லாதவங்களை கொடுத்தா இந்த அரசியலை நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பக்கம் கையை நீட்டி கதைச்சாங்க. இப்ப இவங்கெல்லாம் எல்போட்காரர்கள், நாங்க தான் அனுபவம் வாய்ந்தவங்கன்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவரை கதைச்சாங்க. அந்த இடத்துல கேஸ் சிலிண்டர் வெடிச்சிட்டுது. இந்த இடத்துல ஐக்கிய மக்கள் கூட்டணி வந்துட்டு பல பக்கமா பிரியிற நிலைமையில இருக்குது. இப்ப கேஸ் சிலிண்டர் ஏன் தெரியுமா அப்படி சொல்லுது? இப்ப ரணில் விக்ரமசிங்க ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா? இப்ப இந்த 2 சீட்டை வச்சு இது வந்து சில ஸ்கிரிப்ட் எல்லாம் இருக்கு. இந்த அரசியல் ஸ்கிரிப்ட் இருக்கு தானே, இந்த ஸ்கிரிப்ட் வந்துட்டு இந்த தண்ணிக்குள்ள வந்து படம் எடுக்கக்கூடிய பாம்பு இருக்கு தானே, தண்ணிக்குள்ள படம் எடுக்கக்கூடிய நாகப்பாம்புக்கு கூட அந்த அந்த விஷத்தை கூட நாங்க அறிஞ்சிடலாம், இது எப்படியாப்பட்ட விஷயம்னு சொல்லி. ஆனா இந்த அரசியல் ஸ்கிரிப்ட் இருக்குதே, அந்த ஸ்கிரிப்டை மட்டும் நம்மளால புரிஞ்சு கொள்ளவே முடியாது. ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ரவி கருணாநாயக்க வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார், என் அனுமதியில வந்திருக்கார், இதனால என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அடுத்த இடத்துல வந்துட்டு யாரை வைக்கிறது அப்படின்ற ஒரு இடத்துல அங்க வச்சதுக்கு பிறகு இவருக்கு திருப்தி இல்லாத சந்தர்ப்பத்தில் என்ன தெரியுமா சொல்லுவாரு, இந்த அரசியல் எல்லாம் சரி வரல, இந்த கட்சியெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுது. இப்ப ஏற்கனவே பல கட்சிகள் பிரிஞ்சுதான் இந்த இடத்துல வந்துச்சு, அதே மாதிரி இந்த கட்சியெல்லாம் பிரிய போகுது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதுக்குள்ள கள்வர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப யாரு நம்மட அசாத் சாலி இருக்கார் தானே, அவர் கூட சொன்னாருன்னு சொன்னா இந்த டெம்பரிக்கு கொண்டு வந்தவங்க எல்லாம் இதுக்குள்ள வேலை இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் கதை சொல்லியிருந்தாரு. அதுக்குள்ள ஒண்டா இருந்துட்டு அவங்க கதை சொல்றதை பார்க்கும்போது ஐயோ எப்படி என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ அந்த பொதுஜன பெரமுனையில இருக்கிற கூட்டம், இன்னும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில இருக்கிற கூட்டம், அந்தந்த கூட்டம் எல்லாம் சேர்ந்துதான் புதிய ஜனநாயக முன்னணின்ற பேர்ல இவங்க எலெக்ஷன் கேட்டிருந்தாங்க. இப்படி கேட்டதுக்கு பிறகு இப்ப 2 சீட் தானே கிடைச்சிருக்குது. இப்ப பெரிய பலம் இல்லை. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யோசிச்சாரோ தெரியாது, இப்ப நாம பேசாம உள்ளுக்கு இருந்துருவோம், அரசியலுக்குள்ள போகக்கூடாது, நான் அரசியலை விட்டு நான் விடைபெறேன் அப்படின்னு சொல்லி தானே அவர் போயிருந்தாரு. இனி நான் வரமாட்டேன், பார்லமெண்டத்துக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிருந்தாரு. போய் அங்க இருந்தவர் கட்சி மேடைகள்ல வந்து இருந்ததை கண்டோம் நாங்க. அங்க வந்து இருந்து என்னது, இந்த கட்சியை வெளில வச்சா பக்கத்துல இருக்கிறவங்க வளைச்சிருக்கிறவங்களை சுத்தி வச்சு பழைய சீட்டுகள் கிடைச்சிச்சுண்டா அதை வச்சு அவர் சுகமா வாழ்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சாரோ தெரியாது. இப்ப வர்ற என்ன எப்படி தெரியுமா போயிருக்குது, இந்த கட்சியை குழப்பி விட்டோம்னு வச்சுக்கொள்ளுங்களேன், 2 சீட் தானே, குழப்பி விட்டா இவங்களெல்லாம் நம்பி நான் வரல, நான் அரசியலை புனிதமா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கட்சி ஒன்றை தொடங்கி புதுசா வந்து பார்லமெண்டத்துக்குள்ள போய் உட்கார்றதுக்காக வேண்டி, புதுசா ஒரு எலெக்ஷன் கேட்கறதுக்காக வேண்டி, புதுசா அரசியலுக்குள்ள வர்றதுக்காக வேண்டி பிளான் போடுறாங்களோ தெரியாதே, அப்படியும் இருக்கலாம், சொல்ல தெரியாது. அதுதானே சொன்னேன் நான், இந்த தண்ணிக்குள்ளேயே படம் எடுக்கக்கூடிய நாகப்பாம்புடைய விஷயத்தை நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். இந்த அரசியல் ஸ்கிரிப்டை நம்ம வந்துட்டு நம்மளால அறிஞ்சு கொள்ள முடியாம இருக்குது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த சமகி ஜனபல வேகம் இருக்கு தானே, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவங்கையும் குழப்பம், சண்டை, இந்த சீட்டுக்கு யாரு போறது அப்படின்ற சண்டை. இப்ப 2 டீமும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அனுபவம் உள்ள டீம், பழக்கம் உள்ள டீம், அதே மாதிரி எல்லாத்துலயும் அனுபவம் பெற்ற தேர்ச்சி பெற்ற டீம் வந்து சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அனுபவம் இல்லாதவங்க, தேர்ச்சி இல்லாதவங்கன்னு சொல்லக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியில ஜனாதிபதி யாருன்னு அங்க செலக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பிரதமர் யாருன்றதை அவங்க செலக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. தேசிய பட்டியலில் வந்த சீட்ல யார் யாரை வைக்கணும்னு அவங்க என்ன தீர்மானம் பண்ணி முடிச்சிட்டாங்க. கேபினெட் யார் யாரெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி கேபினெட் பதவி கூட கொடுத்து முடிஞ்சு, கேபினெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய செயலகத்துல யார் யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி செயலாளர்களை அங்க செலக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அமைச்சர்கள் யார் யாருன்றதை செலக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அமைச்சர்கள் செயற்குழு யாருன்றதை அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. அரசியல் கட்சி சபை யாரு, அந்த அந்த அமைப்பாளர்கள் யார் யாருன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சபை தலைவர்கள் யாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத அவர்களே எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க இன்னும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்ககிட்ட மட்டும் இந்த நாட்டை கொடுத்திருந்தா நல்லா முன்னே திருப்பாங்க போங்க, இப்படியே சண்டை பிடிச்சிட்டு இருந்திருப்பானுங்க இவனுங்க. அப்படியா இல்லையா மக்களே? அப்போ நம்ம கிட்ட எல்லா தேர்தல் மேடைகள்லையும் நம்மளை அவன் அது அப்படி இல்லை, இவன் இப்படி இல்லை, அவன் அதை செய்ய மாட்டான், இதை செய்ய மாட்டான், நாங்க தான் செய்ய தெரிஞ்சவங்க, எங்களுக்கு தான் மொழிகள் தெரியும், எங்களுக்கு தான் வெளிநாடோட பேச தெரியும், எங்களுக்கு தான் நாட்டை முன்னே தெரியும், இதை சிங்கப்பூராக்க தெரியும், சிங்கப்பூராக்க தெரியும், சின்ன பின்னமாக்கிட்டுருவாங்க அவங்க இப்படி எல்லாம் கொடுத்திருந்தமாக இருந்தா. எனவே இப்ப புதிய அரசாங்கம் வந்திருக்கிறாங்க. இப்ப இவங்களோட புதிய அரசாங்கத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பழைய மந்திரிமார்களுக்கு, பழைய அமைச்சர்மார்களுக்கு பலவிதமான வரப்பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. புதியவங்களுக்கு என்னென்ன வரப்பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, புதியவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் புதுசா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்குது. அதை தெரிஞ்சுக்கொள்ள நீங்க விரும்புனீங்களாக இருந்தா நிச்சயமா கமெண்ட்ல தமிழ் வாய்ஸ் நியூஸ் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் ஒன்று அடிச்சிருங்க. ஹேஷ்டேக்கை போட்டு தமிழ் வாய்ஸ் நியூஸ் அப்படின்னு அடிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க, கமெண்ட்ல போட்டு விடுங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு 20 கமெண்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். 20 பேர் இதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சிங்களா இருந்தா நிச்சயமாக இப்ப புதிய அமைச்சர்மாருக்கு என்னென்ன கொடுப்பனவெல்லாம் கொடுக்க போறாங்க, அவர்களுக்கு ஏற்கனவே இருந்ததுல எதை வெட்டி இருக்கிறாங்க, எது கொடுக்கப்படல, எது புதிதாக ஆட் பண்ணிருக்குது அப்படின்ற பல விஷயங்கள் என்கிட்ட இருக்குது. அதை நான் உங்களுக்கு இன்றைக்கு பின்னரும் சரி அல்லது நாளைக்கு சரி நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். கட்டாயமா நீங்க கமெண்ட்ல போட்டு விடுங்க. தெரிய விரும்புனீங்களா இருந்தா தமிழ் வாய்ஸ் நியூஸ்னு போட்டு போடுங்கன்னு போட்டு விடுங்க, அவ்வளவுதான். எனவே மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாத்தீங்க தானே, இந்த அரசியலுக்குள்ள என்னென்ன எல்லாம் நடக்க போகுதோ தெரியாது. இருந்தாலும் புதிய அரசாங்கம் அதிகமான பலம், அதிகமான சீட்டுகளை கொண்டு அரசாங்கத்தை அமைச்சிருக்கிறாங்க. எனவே இவர்களுடைய அரசாங்கத்தில் மக்களுக்கு ஒரு நல்வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோட நான் இந்த காணொலி செய்திருக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும். அரசாங்கம் நல்ல அரசாங்கம் வந்துட்டாங்க, அரசாங்கம் இனி நல்லா நடக்கும்னு நீங்க ஒதுங்கினா மட்டும் இந்த நாடு முன்னேறாது. நிச்சயமாக ஒவ்வொரு மனிதர்களும் திருந்தணும். எப்படி திருந்தணும்னு கேட்குறீங்களா? அடுத்த வீடியோவில் நான் அதை சொல்லித்தரேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.